Tirupattur அருகே சாத்தனூர் ஸ்ரீ சொர்ணகாளீஸ்வரர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கண்டரமாணிக்கம் ஊராட்சிக்குட்பட்ட சாத்தனூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சொர்ணவல்லி அம்பாள் ஸ்ரீ சொர்ணகாளீஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த 2 நாட்களாக கோவில் முன்பாக அமைக்கப்பட்டுள்ள யாகசாலையில் பல்வேறு பூஜைகளும் பூர்ணாகுதி தீபாராதனை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பட்டமங்கலம் தண்டாயுதபாணி குருக்கள் தலைமையில் அபிஷேக நீருடன் பக்தர்கள் கோவிலை வலம் வந்தனர். தொடர்ந்து கடம் புறப்பாடுடன் விமானத்தில் ஏறிச் சென்று சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அபிஷேக நீரை கும்பத்தில் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். தொடர்ந்து மூலவருக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் அபிஷேக தீபாராதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவை காண பல்வேறு கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்த கோடிகள் திரளாக வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை வெள்ளான் செட்டியார் உறவின்முறை குடும்பத்தார்கள் மற்றும் ராமச்சந்திரன், மீனாட்சி சுந்தரம், சண்முகநாதன், முருகேசன், திருஞான சம்பந்தம், ஆனந்தராமன், கருணாகரன் ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
பக்தர்களுமே கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மதிய உணவு தயாராக உள்ளது. அதே போல இங்கே அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து பக்தர்களும் கலந்து கொள்ளுமாறு. சொர்ணகாளீஸ்வரருடைய திருவுருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. பின்னாடி நமது சொர்ணகாளீஸ்வரருடைய பக்தர்களுமே கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மதிய உணவு தயாராக உள்ளது.